அறிவுஜீவிகள் பயங்கரவாதிகளாக மாறுவது ஆபத்தானது என சுப்ரீம் கோர்ட்டில் மத்திய அரசு தனது வாதத்தை முன்வைத்துள்ளது. மத்திய அரசு கொண்டு வந்த குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டெல்லியில் போராட்டம் நடந்தது. பிப்ரவரி மாதம் ஏற்பட்ட கலவரத்தின் போது ஐம்பது பேர் உயிரிழந்தனர், எழுநூறு பேர் காயமடைந்தனர். இந்த வழக்கில் உமர் காலித், ஷர்ஜில் இமாம் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். இந்த இருவரும் ஜாமீன் கேட்டு சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்துள்ளனர். இந்த மனு நீதிபதிகள் அரவிந்த் குமார், என் வி அஞ்சாரியா ஆகியோர் கொண்ட அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மத்திய அரசின் சார்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ராஜு, அரசின் நிதியுதவியை பயன்படுத்தி அறிவுஜீவிகள் டாக்டர்கள் ஆகின்றனர், பிறகு அவர்கள் தீய செயல்களில் ஈடுபடுகிறார்கள், இது மிகவும் ஆபத்தான போக்கு என கூறினார். மேலும் இமாம் பேசிய வீடியோ ஆதாரத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல், இமாம் பொறியியல் பட்டதாரி, தற்போது டாக்டர்களும் இன்ஜினியர்களும் தங்களது துறைகளில் பணியில் ஈடுபடாமல் தேச விரோத செயல்களில் ஈடுபடுவது வழக்கமாகிவிட்டது, கலவரம் என்பது திட்டமிட்ட சதி எனவும் தெரிவித்தார்.